இன்றைக்கி நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு ஒரு மூணு வெரைட்டியாக ஒரு பூச்செடி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கலர் பாருங்களேன், செம்ம க்யூட்டான கலரு. இந்த ரோஸ் செடியை பார்த்ததுமே வந்து இது ஃபஸ்ட்டு வாங்கிடணுன்ட்டு எடுத்துட்டேன். கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அந்த பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருந்தது. பார்க்குறவங்களே அப்படி தான் நினச்சாங்க. அடுத்து இந்த செவ்வந்தி, இந்த கலர் நான் வந்து ஏற்கனவே வாங்கி வச்சு சரியாக வரல, அதனால் நான் மறுபடியும் இது வாங்கிட்டு வந்திருந்தேன். கலர் ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் வேறு கலர் இல்லை, இந்த கலர் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் இந்த பூ பேர் வந்து தெரியல, நம்ம மண்ணுக்கு வந்து இந்த கிளைமேட்டுக்கு எப்படி வரும்னு தெரியல. ஆனால் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செடி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். கீழே பார்த்தீங்கன்னா தலையுது. இந்த பூ ரொம்ப அழகாக இருந்தது, அதனால ஒன் ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கடுத்து கொய்யா மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காய் வந்து இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததில் ரெண்டு காய் வந்து ஒன்றா இருந்தது. நம்மளுது தான் லைட்டாக பழுத்ததுனாலே அணில் அதோடய வேலையை ஆரம்பிச்சிருமே. ஒரு பழத்தை ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. இன்னும் ஒரே ஒரு காய் நல்லா பெருசாக இருந்தது, அதை மட்டும் எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், குட்டி குட்டி பிஞ்சு நிறைய விட்டுருக்கு. இன்னும் மேலேயெல்லாம் நிறைய காய் இருக்குது. அடுத்து பப்பாளி மரத்தில் ஒரு காய் வந்து இப்போ தான் முகம் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நல்ல ரவுண்டு காய், இதை விட பெருசாகலை. அடுத்து இங்கே பக்கத்துலேயே இருக்கிற மரம் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக வந்திருக்கு. விதையெல்லாம் ஒரே பழத்து விதை தான் போட்டோம். ஆனால் ஒன்று வந்து நல்ல நீளமாக வருது, ஒன்று வந்து ரவுண்டாக இருக்குது. இது பாருங்களேன் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. இந்த வீடியோ எடுத்தன்னையை விட இன்றைக்கி பார்த்திங்கன்னா காய் நல்லா நீளமாக வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பர்பிள் சீதா. சீதா ஒரு ரெண்டு கிலோ காய் காட்ட இருக்கும். அன்றைக்கி அவ்வளோ காய் எடுத்தாச்சு. மறுபடியுமே இப்போ நிறைய பிஞ்செல்லாம் இருக்குது. வீட்டை சுற்றி பழ மரம் வச்சதுக்கான பலனவே இப்போ தான் ஃபுல்லாக அனுபவிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். எல்லா மரத்துலேயுமே காய் வந்துருச்சுங்க. அடுத்து இந்த பப்பாளி மரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூ வச்சுருக்கு. இந்த மரம் வந்து வேணான்னு சொல்லி வெட்டி விட்டுருந்தோம். அது வந்து ரெண்டு மூணு கிளையாக பிரிஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்கு. அடுத்து ஸ்டார் ஃப்ரூட்டு. இந்த தடவை ஸ்டார் ஃப்ரூட் ஒன்று ஒன்றும் அவ்வளோ பெருசு பெருசு, நல்ல பெரிய பெரிய காயாக வந்துருந்தது. காயும் நிறைய பிடிச்சிருக்கு. இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பழம் வந்து அழுகி போய் அழுகி போய் அது ஒரு மாதிரி வரும். ஆனால் இந்த சம்மர் இந்த பனி காலத்துலலாம் கொஞ்சம் காய் நல்லாயிருக்கும். அடுத்து ராமர் சீதா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் காய் ஏகப்பட்ட காய் விட்டுருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், இப்போ தான் கலர் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி லேசாக வந்து பிங்க்காக வரும்.
அது பழுக்க பழுக்க அப்படியே கொஞ்சம் டார்க் ஆகிட்டே வரும். இங்கெல்லாம் காய் இருக்குது பாருங்கள். இந்தா பாருங்க, இது ஓரளவுக்கு திரண்டிருக்கு. இந்த அளவுக்கு திரள திரள அந்த கலர் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக வந்து இந்த கலராக வந்து மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சீக்கிரம் பழுக்காது. நான் பெரும்பாலும் வந்து மரத்துலேயே பழுக்க விட்டு எடுத்துடுறது. இங்கே மேலே ஒன்று பாருங்களேன், பழமே பழுத்திருக்கு. அதுவும் வந்து குருவி கொத்தி வச்சுருக்கும் போல இருக்குது, அதையும் எடுத்துருவோம். பாதி மட்டும் நம்ம எடுத்துறது. அந்த குருவி நல்லா பழுத்து குருவி கொத்தின பழமெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதை மட்டும் பிச்சு எடுத்துகிட்டு மிச்சத்தை அப்படியே விட்டுறது. பிச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்க, அவ்வளோதான். இந்த பழம் பார்த்திங்கன்னா பாதி பழம் சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லாயிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. விதையை விட இதில் வந்து அந்த ஊனு தான் அதிகமாக இருக்கும். சாப்பிட்டோம்னாலே வயிறு ஃபுல்லாயிரும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.